அண்மை செய்தி. வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க ஒன்றிய அரசு மறுத்துவிட்டதாக கேரள வருவாய்த்துறை அமைச்சர் கே ராஜன் குற்றம் சாட்டியிருக்கிறார். வயநாடு நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க கோரி ஒன்றிய அரசுக்கு கேரள அமைச்சரவை கடிதம் எழுதியும் அவர்களுக்கு மனமில்லை என்று கேரள அமைச்சர் குற்றம் சாட்டியிருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க ஒன்றிய அரசு மறுத்துவிட்டதாக கேரள வருவாய்த்துறை அமைச்சர் கே ராஜன் குற்றம் சாட்டியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதை பற்றிய கூடுதல் விவரங்களை எமது சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரம் என்ன?
அது வயநாடு பலி எண்ணிக்கை தற்போது 144க்கு மேல் உயர்ந்திருக்கிறது. ஏற்கனவே 250க்கு மேற்பட்டோரை இன்னும் காணவில்லை என்கிற புகார்களும் இருக்கின்றன. இந்த அளவுக்கு மிக மோசமான ஒரு நிலச்சரிவு வயநாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. ஐந்தாவது நாளாக இன்றும் தேடுதல் வேட்டை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தொடர்ந்து வயநாடு பேரிடரை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று கேரள முதலமைச்சர் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார். நாடாளுமன்றத்திலும் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட பல கட்சியினர் இதனை வலியுறுத்தி இருந்தனர். ஆனால் இதுவரை ஒன்றிய அரசு தேசிய பேரிடராக அறிவிக்கவில்லை. இதற்கு தற்போது கேரளா வருவாய்த்துறை அமைச்சர் ராஜன் கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இவ்வளவு பெரிய விபத்து நடந்த பிறகும் ஒன்றிய அரசு இதனை தேசிய பேரிடராக அறிவிக்க மறுப்பதாக அவர் கூறியிருக்கிறார். ஏற்கனவே ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா முன்னெச்சரிக்கை அனுப்பப்பட்டதாக தெரிவித்திருந்தார். ஆனால் இதற்கு கேரள அரசு கடும் எதிர்ப்பினை தெரிவித்திருந்தது. இந்த பகுதியில் எந்தவித ரெட் அலர்ட்டும் வழங்கப்படாத நிலையில் விபத்து ஏற்பட்ட பிறகுதான் ரெட் அலர்ட் வழங்கப்பட்டது என்றும் கேரள அரசு தெரிவித்திருந்தது. முதலமைச்சர் பினராயி விஜயனும் இதனை தெரிவித்திருந்தார். தொடர்ந்து கேரள அரசு இந்த பகுதியை, இந்த விபத்தை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறார்கள். திமுக, அதே காங்கிரஸ் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் நாடாளுமன்றத்திலும் இந்த பிரச்சனையை எழுப்பி தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வந்தனர். ஆனால் இதுவரை ஒன்றிய அரசு தேசிய பேரிடராக அறிவிக்கவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் தற்போது கேரள ரெவன்யூ துறை அமைச்சர் ராஜன் இதற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். ஒன்றிய அரசினுடைய இந்த போக்கிற்கு கண்டிக்கும் விதமாக அவர் உடனடியாக ஒன்றிய அரசு இதனை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் என்று மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார்.
வயநாட்டில் ஏற்பட்ட நிலச்சரிவை தேசிய பேரிடராக அறிவிக்க ஒன்றிய அரசு மறுத்துவிட்டதாக கேரள வருவாய்த்துறை அமைச்சர் கே ராஜன் குற்றம் சாட்டியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்கியதற்காக நன்றி பால்முருகன்.